வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
வழக்கமான நாணயங்கள் ஒரு ரூபாய் எபிசோட் பத்து. பைசா என்ற சொல் மாறுவது நூறு பைசாவில் ஒரு ரூபாயாக மாறுகிறது. இந்த ஒரு ரூபாய் எப்படி வந்தது? யார் கொண்டு வந்தது? பல ஆயிரம் வருடமாக பணப்புழக்கம் இருக்கிறது. முந்தைய காலத்தில் பொற்காசுகள் என்பார்கள். தற்போது பணம் அல்லது ரூபாய் என்று அழைக்கிறோம். இந்த ரூபாய் சேர்சா சூரி காலத்தில் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தெட்டு ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து இடைப்பட்ட காலத்தில் பதினொன்னு புள்ளி அறுபத்தாறு கிராம் எடையில் வெள்ளி உலோகத்தில் அறிமுகம் செய்யப்பட்டன. வெள்ளி உலோகத்தில் வெளியிடப்பட்டு வந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு நிக்கல் உலோகத்தில் உருவாக்கப்பட்டன. சுதந்திர இந்தியாவில் முதல் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் உருவாக்கப்பட்டன. அவைகளின் எடை பதினொன்று புள்ளி அறுபத்தாறு கிராம் இருந்தது. அப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி நாலு இரண்டு நாணயங்கள் பதினொன்று புள்ளி அறுபத்தாறு கிராம் எடையில் வெளியிடப்பட்டன. பிறகு பத்து கிராம் எடையாக குறைக்கப்பட்டது. பிறகு எட்டு கிராம் எடையாக குறைக்கப்பட்டு உலோகம் மாற்றம் செய்யப்பட்டது. பிறகு ஆறு கிராம் எடையாக குறைக்கப்பட்டது. பிறகு நாலு புள்ளி எண்பத்தைந்து கிராம் எடையாக குறைக்கப்பட்டது, உலோகம் மாற்றப்பட்டது. பிறகு மூன்று புள்ளி எழுபத்தி ஒன்பது கிராம் எடையில் நாணயங்கள் உருவாக்கப்பட்டன. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் மூன்று புள்ளி ஜீரோ ஒன்பது கிராம் எடையில் ஒரு ரூபாய் நாணயங்கள் உருவாக்கப்பட்டு வருகின்றன. சுதந்திர இந்தியாவில் பத்து வகையான நாணயங்கள் ஐம்பத்தி ஏழு வருடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. உலோகம் nickel, copper nickel, ferritic stainless steel போன்ற உலோகங்களில் உருவாக்கப்பட்டு வருகின்றன. பத்து வகையான ஐம்பத்தி ஏழு வருட நாணயங்கள் முழு விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம் வாருங்கள். காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தி நாலு. மதிப்பு ஒரு ரூபாய். எடை பதினொன்று புள்ளி அறுபத்தாறு கிராம். உலோகம் நிக்கல். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி ஆறு அஞ்சு மில்லிமீட்டர். பாதுகாப்பு விளிம்பு நாணய சாலை பாம்பே. நாணய குறியீடு டைமண்ட். இரண்டு வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வெளியிடப்பட்டன. காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மதிப்பு ஒரு ரூபாய். எடை பத்து கிராம். உலோகம் நிக்கல். குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர். தடிமன் ரெண்டு புள்ளி நாலு மில்லிமீட்டர். சுற்று வட்டம் பாதுகாப்பு விளிம்பு இரண்டு வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வெளியிடப்பட்டன.
மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரை. மதிப்பு ஒரு ரூபாய், எடை எட்டு கிராம், உலோகம் காப்பர் நிக்கல், குறுக்களவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர், தடிமன் ரெண்டு மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு. தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரை வெளியிடப்பட்டன. நான்கு, காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. மதிப்பு ஒரு ரூபாய், எடை ஆறு கிராம், உலோகம் காப்பர் நிக்கல், குறுக்களவு இருபத்தாறு மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி நாலு ஏழு மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு. தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வரை வெளியிடப்பட்டன. ஐந்து, காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி நாலு வரை. மதிப்பு ஒரு ரூபாய், எடை நாலு புள்ளி எண்பத்தைந்து கிராம், உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், குறுக்களவு இருபத்தைந்து மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி நாலு மில்லிமீட்டர், விளிம்பு சக்கரப்பல், சுற்று வட்டமாக இருக்கும். ஆறு, காலம் இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி ஆறு. மதிப்பு ஒரு ரூபாய், எடை நாலு புள்ளி தொண்ணூத்தைந்து கிராம், குறுக்களவு இருபத்தைந்து மில்லிமீட்டர், உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், தடிமன் ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர், விளிம்பு பிளைனாக இருக்கும், சுற்று வட்டம். ஏழாவது, காலம் இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று. மதிப்பு ஒரு ரூபாய், எடை நாலு புள்ளி எண்பத்தைந்து கிராம், குறுக்களவு இருபத்தைந்து மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி நாலு ஏழு மில்லிமீட்டர், உலோகம் ferritic stainless steel, edge plain, சுற்று வட்டமாக இருக்கும். எட்டு, காலம் இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது. மதிப்பு ஒரு ரூபாய், எடை மூன்று புள்ளி எழுபத்தி ஆறு கிராம், உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், குறுக்களவு இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி நாலு அஞ்சு மில்லிமீட்டர், எட்ஜ் பிளைனாக இருக்கும், சுற்று வட்டம். ஒன்பதாவது, காலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபது. மதிப்பு ஒரு ரூபாய், எடை மூன்று புள்ளி ஜீரோ ஒன்பது கிராம், உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், குறுக்களவு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி நாலு ஐந்து மில்லிமீட்டர், எட்ஜ் பிளைன், சுற்று வட்டமாக இருக்கும். பத்தாவது, காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. மதிப்பு ஒரு ரூபாய், எடை மூன்று புள்ளி ஜீரோ ஒன்பது கிராம், உலோகம் பெரட்டிக் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், குறுக்களவு இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், தடிமன் ஒன்று புள்ளி நாலு ஐந்து மில்லிமீட்டர், விளிம்பு பிளைன், சுற்று வட்டமாக இருக்கும். மொத்தம் பத்து வகை ஐம்பத்தி ஏழு வருட நாணயங்கள். விலை உயர்ந்த ஒரு ரூபாய் நாணயங்கள் பதினொன்று. அவைகளை பற்றி பார்க்கலாம் வாருங்கள்.
இந்த ஐம்பத்தேழு வருட நாணயங்களில் பதினோரு வகை ரேர் வகையும் ஐந்து கேர் வகை நாணயங்களும் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரண்டாயிரத்தி நான்கு வருட நாணயங்கள் ரேர் மற்றும் எக்ஸ்ட்ரீம்லி ரேர் வகை நாணயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஹைதராபாத், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது நொய்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நொய்டா, இரண்டாயிரத்தி ஆறு நொய்டா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அனைத்து நாணயசாலை நாணயங்களும் ஸ்கேர் வகை நாணயங்கள். மொத்தம் பதினாறு நாணயங்கள் விலை மதிப்பு கூடியது உள்ளது. பதினோரு ரேர் மற்றும் எக்ஸ்ட்ரீம்லி ரேர் நாணயங்களின் இன்றைய சந்தை மதிப்பு பற்றிய விவரங்களை பார்க்கலாம். இந்த வரிசையில் பதினோராவது இடம் பிடிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் சந்தை மதிப்பு அறுநூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் பத்தாவது இடம் பிடிக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது வருட பாம்பே நாணய சாலை நாணயம் எட்நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் ஒன்பதாவது இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருட கல்கத்தா நாணய சாலை ஒரு ரூபாய் எட்நூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் எட்டாவது இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருட ஹைதராபாத் நாணய சாலை நாணயம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் ஏழாவது இடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் வருட நொய்டா நாணய சாலை ஒரு ரூபாய் நாணயம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் நாலாயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் ஆறாம் இடம் பிடிக்கும் நாணயம் இரண்டாயிரத்தி நாலாம் வருட நொய்டா நாணய சாலை நாணய ஒரு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் முதல் நாலாயிரத்தி நூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் ஐந்தாவது இடம் பிடிக்கும் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருட பாம்பே நாணய சாலை ஒரு ரூபாய் நாணயம் ஐயாயிரம் ரூபாய் முதல் எட்டாயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் நான்காவது இடம் பிடிக்கும் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருட பாம்பே நாணய சாலை ஒரு ரூபாய் பதினாறு ஆயிரம் முதல் இருபத்தி இரண்டு ஆயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது.
இந்த வரிசையில் மூன்றாவது இடம் பிடிக்கும் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் வருட நொய்டா நாணய சாலை நாணயம் ரூபாய் முப்பதனாயிரம் முதல் எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் இரண்டாவது இடம் பிடிக்கும் ஒரு ரூபாய் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் வருட பாம்பே நாணய சாலை நாணயம் விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த வரிசையில் முதலாம் இடம் பிடிக்கும் ஒரு ரூபாய் நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் வருட ஹைதராபாத் நாணய சாலை ஒரு ரூபாய் நாணயம் சந்தை மதிப்பு முப்பத்தையாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஹைதராபாத், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நொய்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நொய்டா, ரெண்டாயிரத்தி ஆறு நொய்டா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அனைத்து நாணய சாலை நாணயங்களும் ஸ்கேர் வகை நாணயங்களாகும். இவைகளின் சந்தை மதிப்பு இருநூறு ரூபாய் முதல் ஆறுநூறு ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அடுத்த காணொளியில் வழக்கமான நாணயங்கள் இரண்டு ரூபாய் பற்றிய விவரங்களை விரிவாக பார்க்கலாம்.
நன்றி, வணக்கம்.